ஓ முருகா, நம்ம தெய்வ வாக்கு சேனலில் உள்ள அனைத்து உறவினர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவை நாங்கள் சொல்லிட்டு வரோம். நான் ஏற்கனவே என்னுடைய வாழ்க்கையில் வேல்மாறல் பதிவுகளால் நடந்த பல அதிசயங்களை சொல்லிட்டேங்க. இப்போ போன வியாழக்கிழமை வேல்மாறல் மந்திரத்தால் நடந்த அதிசயத்தை தான் உங்ககிட்ட நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். என் குட்டி பையன் கூட அதை சார்ட்ஸில் நான் சொல்லட்டுமாம்மா அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டான். சரி குட்டிம்மா நீ சொல்லுன்னு சொன்னேன். அவன் அழகாக அவனுக்கு தெரிஞ்ச பாஷையில் ஒரு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிட்டான். இதை உங்களுக்கு தெளிவாக விரிவாக நான் சொல்ல போகிறேங்க. நாங்கள் ஒரு புது வண்டி வாங்கினோம். எப்போதுமே நாங்கள் முருகர் கோயிலுக்கு தான் அதிகமாக போவோம். முருகர் கோயில் எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்குங்க. பெரிய முருகர் கோயில்னால் இங்கேருந்து 20 கிலோமீட்டரில் இருக்குது. இன்னொரு கோயில் மலை கோயிலுன்னு சொல்லுவோம். அது மலைக்கு மேலே இருக்குது. அது 6 கிலோமீட்டருக்கு போகணும். புது வண்டி கொஞ்சம் ஓட்ட ஒரு பயம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, புது வண்டினா பூஜை போடணும், ஸோ கோயிலில் போயிட்டு மாலை போடுங்க, எலுமிச்சம்பழம் ஏற்றுங்கன்னு சொன்னாங்க. எதுவுமே பண்ணாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சாச்சு. இருந்தாலும் பெரியவங்களாம் சொல்கிறாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வியாழக்கிழமை, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி அன்றைக்கி சரி பக்கத்தில் நம்ம உள்ளூரில் உள்ள ஒரு அம்மன் கோயிலே போய் ஒரு மாலையை வாங்கி போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் ஏற்றிட்டு வந்துடலாம் நாங்கள் நினச்சோம். சரின்ட்டு போனால் அம்மன் கோயில் பூட்டி இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பூசாரிகிட்ட கேட்குறப்போ அவங்க என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ வெளியூர் போயிருப்பாங்க போல். சரி அப்போ எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு கோயில் இருக்குது, ஐயனார் கோயில். அங்கே போகலான்னு நினச்சி கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ யதார்த்தமாக எனக்கு ஒரு தம்பி கால் பண்ணாப்புல. அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ அந்த மாதிரி வண்டி வாங்கியிருக்கோம், பூஜை செய்ய போகிறோன்னு சொன்னப்போ, அக்கா எங்கள் தெருவில் ஒரு சின்ன முருகர் கோயில் இருக்குது, நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாப்புல. எனக்கு தெரியாது, அப்படி ஒரு கோயில் இருக்கா, சரி எனக்கு அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி கேட்டுட்டும் தெரியாத இடத்துல உள்ள கோயிலுக்கு எதுக்கு போகணும், நம்ம இப்போதைக்கு தெரிஞ்ச இடத்துல போய் பூசை பண்ணிட்டு நல்லா வண்டி பழகிட்டு அதுக்கப்புறமா நம்ம முருகர் கோயிலில் போய்க்கலாம், சும்மா இப்போதைக்கு ஒரு மாலை வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் எப்போதும் பதிவாக போகிற ஐயனார் கோயிலுக்கு கிளம்பி போகிறோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டரில் மயில் பார்த்தோம். ஒரு சந்தோஷம் மயில் பார்த்த உடனே. சரி அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஐயனார் கோயில் போனால் அங்கேயும் இன்றைக்கி பூசாரி இல்லை. என்றைக்குமே அவங்க சாயங்காலம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறப்போ நாங்கள் வர ஒரு 30 நிமிஷம் ஆகும்ப்பா, ஜாமான் வாங்குறதுக்காக வெளியே வந்திருக்கோன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு என்னென்னா நாங்கள் போன டைம் வந்து ஒரு 6 மணி. இன்னும் கொஞ்சம் இருட்டாயிடுச்சுன்னா இந்த வண்டியை ஓட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோமான்னு தெரியலை. ஏன்னா இங்கேருந்து 3 கிலோமீட்டர் போயாச்சு.
சரி நம்ம பேசாண்டி வீட்டுக்கே போகலாம், பார்த்துக்கலாம் இன்னொரு நாளைக்கு அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அதுக்கப்புறமா பார்த்தா சரி திடீர்னு தோணுச்சு, எனக்கு கால் பண்ண தம்பி சொன்ன கோயிலுக்கு ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப ரோட்டில் விசாரித்து விசாரித்து அந்த கோயிலுக்கு போயாச்சுங்க. அந்த கோயில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா மரமோ ஒரு காடு மாதிரி எதுவுமே கிடையாது. சுற்றி வீடு தான் நிறையா. அங்கேயும் போய் கேட்குறப்ப அங்கே சாமி கும்பிட வந்தவங்க ஒரு 5-6 பேர் இருந்தாங்க. அவங்க என்னப்பா புது வண்டியான்ட்டாங்க. ஆமாம், இந்த மாதிரி பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னோடனே பூசாரி வர ஒரு 30 நிமிஷம் ஆகுமேம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, அப்போ நம்ம வீட்டுக்கு போக இன்னும் இருட்டாயிரும், சரி நம்ம சும்மா சாமியை கும்பிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். சொல்லிட்டு பார்த்தா சாமியும் கும்பிட்டாச்சு. கும்பிட்டு வண்டியை வெளியே நிப்பாட்டிட்டோம். கும்பிட்டு கிளம்பலான்னு பார்த்தா ஒரு மயில் அங்கேருந்து கத்துது. எங்களுக்கோ ஒரே ஆச்சரியம், டேய் மயில் கத்துது. அப்போ பசங்கக்கிட்ட சொல்கிறேன், மயில் கத்துது முருகருடைய ஆசீர்வாதம்னா நமக்கு. சரி கிளம்பலாங்கிறப்போ பார்த்தா அரை மணி நேரம் ஆகும்னு சொன்ன பூசாரி வந்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அதுக்கப்புறம் அவங்க வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. முருகருடைய சன்னதிக்கு முன்னாடி வண்டியை வச்சு முருகருக்கு மாலை போட்டு அந்த மாலையை வாங்கி வண்டியில் போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் ஏற்றிட்டு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கிளம்புனோம். எனக்கு வேல் வாங்கி வச்சு வீட்டில் கும்பிடணுன்னு ரொம்ப ஆசை. வேல் வாங்கலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், வேல் வாங்கவே முடியலை. சரி நேற்று ஏற்கனவே வரலட்சுமி பூஜை செய்யணுன்ட்டு எப்படியாவது நம்ம வேல் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். நாங்கள் எது வாங்கினாலும் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனால் தான் வாங்க முடியும். நான் நேற்று ஃபுல்லாக வீடெல்லாம் தொடச்சி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மணி 1. ஸோ 1 மணிக்கு எப்படியாவது வேல் வாங்கிட்டு வரலன்னா அந்நேரம் பார்த்து வீட்டுக்கு ஒரு அம்மா வராங்க. யாரோ பேசிகிட்டே இருக்கிறாங்க. மழை மேகமாக வேறு இருக்குது, என்ன பண்ணுறது போகணுமே அப்படிங்கிறது யோசிச்சுட்டே இருக்கேன். இன்றைக்கும் வேல் வாங்க முடியாது போலன்னு யோசிச்சுட்டே இருந்தால் சரி எப்படியாவது போய் ஆகணுன்ட்டு கிளம்பியாச்சு. அதே மாதிரி எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்கு போயாச்சு. அங்கே வேலும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு பார்த்தா மழை பிடிச்சிட்டு, வேல் வாங்கி பையில் வச்சுருக்கேன், மழை பிடிச்சிட்டு எப்படா வீட்டுக்கு வர போகிறோம்? ஏன்னா வண்டி வேறு புதுசு, ஓட்டுறதுக்கு வேறு பயம். ஓட்டிகிட்டு வந்தால் மழை பெரிய பெரிய மழையாக விழுகுது. எனக்கு வண்டி ஓட்டுறதுக்கு பயம். விரதம் வேறு இருக்கிறேன். நேற்று காலையிலேருந்து சுத்தமாக சாப்பிடவே இல்லை. நான் வேல் வாங்கிட்டு இருப்பேன் மணி 2:30. எனக்கு தலையும் சுற்றுது, மழை வேறு பெய்யுது, எப்படி வரப்போகிறேனே தெரியலை. அப்படியே முருகரை நினச்சிக்கிட்டே கும்பிட்டுக்கிட்டே வந்தாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து இறங்குனதுக்கப்புறமா பார்த்தா அதை விட பெரிய மழையாக பிடிச்சிட்டு. உண்மையிலேயே முருகருக்கு ரொம்ப நன்றி சொல்லணுங்க. முருகரால் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய அதிசயங்கள்லாம் நடக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும்னா கண்டிப்பாக வேல்மாறல் பதிவை நீங்களும் படிங்க. உங்கள் வீட்டில் வேலை வாங்கி வச்சு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் தினமும் பூஜை பண்ணி முருகரை நம்பிக்கையோடு கும்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. நம்பிக்கையாக பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.